சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய நம. செற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமசிவாயவே. சிவாய நம. யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுறை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கென்னுரை தானே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குடியாத்தம் ஏரிக்கரை பகுதியில் இருக்கின்ற சிவபெருமானுடைய திருக்கோவிலில் சுவாமிக்கு அந்த வில்வ மரமும் வேப்ப மரமும் நெல்லி மரமும் அங்கே வைத்துட்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இந்த இடமானது விரைவில் ஒரு மேற்கூரை அமைக்கணும்னு சொல்லிட்டு சாமிக்கிட்ட விண்ணப்பம் செஞ்சு வந்திருக்கோம். இந்த இடம் விரைவில் சாமிக்கு ஒரு மேற்கூரை அமைச்சு நித்திய வழிபாடு நடத்துறதுக்கான விண்ணப்பமும் அங்கே வச்சுருக்கிறோம். இன்றைக்கி பௌர்ணமின்றதுனால புரட்டாசி மாதம் முதல் நாள், இந்த பௌர்ணமி நாளில் சுவாமிகிட்ட விண்ணப்பம் வச்சு இந்த மரங்களையும் செடிகளையும் வைத்து விட்டு வந்திருக்கின்றோம். எம்பெருமான் திருவருளோட அடியார்களுடைய ஒத்துழைப்புனால இந்த இடம் விரைவில் சுவாமிக்கு மேற்கூரை அமைத்து வெயிலிலும் மழையிலும் படாமல் சுவாமி தற்காத்து கொள்ள அடியார்கள் முன்வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமான் உண்ணாமுலை அம்மை உடனுறை அண்ணாமலையார் திருவடியிலை வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். சிவாய நம. இன்றைக்கி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு நல்லா ஒரு பதிகம் பாடிட்டு வந்திருக்கோம். சாமியோட திருவருள் அனைவருக்கும் உரிதாகுக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வெற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளிதாய் போற்றி, ஓவாத சத்தத்தின் ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே வந்தாய் போற்றி, ஆறெங்கும் நால்வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை யாவது நமசிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமசிவாயவே. மாதொரு பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கைத்தொழ நாப்பினை தெளிவிய நமச்சிவாய பத்தும் ஏத்த வல்லார் தமக்கு இடுக்கண் இல்லையே. சிவாய நம. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மல்லிய திண்ணை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. சிவாய நம. அன்புடன் ஓம் நமச்சிவாய அன்னதான அறக்கட்டளை, பாபு சிவம், குடியாத்தம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.